இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மை யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். குர்ஆன் தொடங்குறதுக்கு முன்னாடி சில முன்னுரை முன்னுரையான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ கடைசியாக நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த குர்ஆன் இறங்குன அந்த காலகட்டம், அந்த காலகட்டம் அதில் இருபத்தி மூணு வருஷத்தை வந்து பாட் பாட்டாக பிரித்து பார்த்தோம். என்ன குர்ஆன் எந்த வசனத்தை எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு ஸ்லாப்புக்குள்ளே வரும். ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த நாலு வருஷம் ஆரம்ப கட்ட தாவா, அதுக்கப்புறம் மக்காவுடைய ஒம்பது வருஷம், அதுக்கப்புறம் மதீனாவுடைய ஆரம்ப கட்ட ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் ஹுதைபியா வரைக்குமான ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் அங்கேருந்து மக்கா வெற்றி வரைக்குமான ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் அங்கேருந்து அரபு தீபகற்பம் ஃபுல்லாக பிரச்சாரம் செஞ்ச ஒரு காலகட்டம். இந்த ஆறு ஸ்டேஜில் ஒவ்வொரு வசனமும் இந்த ஆறு ஸ்டேஜில் ஏதோ ஒரு ஸ்டேஜில் செட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் குர்ஆன் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அது அல்லாஹ்வுடைய பயான்கள். எது குர்ஆன்ங்கிறது? அது அல்லாஹ்வுடைய கிதாபுன்னு நம்ம சொல்லி பழகுனாலும் கிதாபு கிடையாது, அது அல்லாஹ்வுடைய பயான்கள். பயான்கள் எப்படி வரும் அதுவும் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? பயான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை டெய்லியோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியோ, அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட்டே கிடையாது. சில சமயம் டெய்லி ஒரு பயானும் வரும், சில சமயம் வருஷத்துக்கு ரெண்டு பயான் கூட வரும், சில சமயம் ஆரம்பத்துலலாம் மூணு வருஷத்துக்கு ஒரு பயான் தான் வந்திருக்கு. அதே மாதிரி ரசூல்லா வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஸ்ட்ரக்காகி நிற்கும் போது பயான் வந்து வழிகாட்டும். குர்ஆன் வழிகாட்டும் வழிகாட்டும்னா நமக்கு வழிகாட்டுங்கிற கணக்கு வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் வரலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டெய்லி டெய்லி இன்ஸ்ட்ரக்ஷன் குர்ஆன் வழியாக தான் வரும். அதை வச்சு தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க மூவ் பண்ணி போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது இதில் வந்து ரசூல்லா கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பணி என்ன பணி? அதான் சொன்னல, உலகத்தில் அரசாங்கம்னு சொல்லு ஒன்று மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான தேவையாக இருக்குது. அரசாங்கம் இல்லாமல் வாழ முடியாது. ஏன்னா தனி மனிதனாக வாழ்ந்தால் ஆபத்து. அப்போ அரசாங்கமாக அரசாங்கத்துக்கு கீழே வாழ்கிறது தான் மனிதனுக்கு நிம்மதியை தரும், பாதுகாப்பை தரும். அப்போ அரசாங்கம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்மாதிரி காட்ட சொல்லி அதற்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போது ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தி காட்டணும். இது சாதாரண வேலை கிடையாது. இப்போ ஏதோ ஒரு ஊரில் ஒரு அரசாங்கம் நடந்துட்டுருக்கு, அவங்கக்கிட்ட போய் உங்கள் நிர்வாகத்தை எங்கள் கையில் கொடுங்க, நாங்கள் வந்து எப்படி சூப்பராக நடத்தி காட்டுறோம் அப்படின்னா யாராவது தூக்கி கொடுத்துருவாங்களா? சுத்தமாக நடத்தவே தெரியாதவங்க கூட இதை மட்டும் கொடுக்க மாட்டான். கத்தியை காட்டினாலும் கொடுக்க மாட்டான், உயிரே போனாலும் பதவியை மட்டும் தரவே மாட்டான். அப்போது அரசாங்கத்தை ரசூல்லா வந்து ஒரு டெமோ காட்டணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரசூல்லாவுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இருந்தது. என்ன சேலஞ்ச் அப்படின்னா, இருக்கிற அரசாங்கத்துடைய அந்த பதவியை எப்படி வாங்குறது? முதல்ல அந்த இடத்துல உட்காந்தா தானே டெமோ காட்ட முடியும். அப்போ அந்த இடத்துல உட்கார்றது தான் மிகப்பெரிய சேலஞ்சு. ரசூல்லாவுடைய இருபத்தி மூணு வருஷம் பீரியடில் அந்த இடத்துல உட்கார்றதுக்கே எவ்வளோ தேவைப்பட்டுச்சு டைமு? கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் அதுக்கே தேவைப்பட்டுச்சு. அரசாங்கத்தில் உட்கார்றதுக்கே பதினெட்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம்தான் அதுக்கப்புறம் நடத்தி காட்டுற அந்த வேலையை ரசூல்லா வந்து செய்ய முடிஞ்சது. இது வந்து அரசாங்கத்தை வந்து எங்கள் கையில், அதாவது ஒரு அரசாங்கம் ஒரு நிர்வாகம் நடந்துட்டு இருக்குது, இந்த நிர்வாகத்தை விட சிறந்த நிர்வாகம் நாங்கள் பண்ண முடியும்னு சொல்லி வரலாற்றில் எத்தனையோ பேர் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வாழ்நாள் புழு முழுசாக அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களெல்லாம் என்ன பண்ண முடியல, ஒரு அரசாங்கத்தை அவங்க கையில் நிர்வாகத்துக்கு கையில் கீழே கொண்டு வரவே முடியல. இது அவ்வளோ கஷ்டமான வேலை. ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணால், வெறும் பதினெட்டு வருஷத்தில் இது வந்து உலக அதிசயம். இதுக்கு முன்னாடியும் இது வரைக்கும் நடந்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் நடந்ததில்லை. ஃபிரௌன் கையிலிருந்து பனி இஸ்ராயல்கள் மூசா நபி கையில் நிர்வாகம் வர்றதுக்கு நானூறு வருஷம் ஆச்சு. சாதாரண டைம் பீரியட் எடுக்காது. அதே மாதிரி இந்த மன்னராட்சியிலிருந்து இந்த மக்கள் ஆட்சிங்கிற இந்த நிர்வாகம் மாறுறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமாச்சு. அப்போ ரசூல்லா செஞ்ச வேலை புரிஞ்சுக்கணும். பதினெட்டு வருஷத்தில் நானூறு வருஷம் மற்றவங்கெல்லாம் செஞ்ச வேலையும் ஆயிரத்தி நானூறு வருஷம் மனித குலம் செஞ்ச வேலையும் ரசூல்லா செஞ்சாங்க. அதே மாதிரி ஷார்ட் லாஸ் மினிமம், அதாவது குறைந்தபட்ச சேதத்தை கொண்டு ரசூல்லா வந்து இதை செஞ்சாங்க. அப்போது அதற்கான வழிமுறை வந்து அல்லாஹ் படிப்படியாக ரசூல்லா காமிச்சு கொடுத்துட்டே வந்தான். அப்போ ஒரு அரசாங்கம் ரசூல்லாவுக்கு தேவைப்பட்டது. அந்த அரசாங்கத்தை நிர்வாகம் அது அது உருவாக்குவதற்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்?
எல்லாரும் என்னென்னு நினைப்பாங்க, ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வைப்பாங்க. ஆனால் ரசூல்லாவுக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்னா, ஒரு நல்லவர்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு, ஒரு ஜமாத் உருவாக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரசூல்லாவுக்கு வழி காமிச்சான். அந்த ஜமாத்து முதல்ல எத்தனை உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது? ஃபஸ்ட்டு ரசூல்லா, அப்புறம் அவங்களுடைய மனைவி அலி ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு, அப்புறம் இன்னும் ஒரு சுஹைலு, அப்புறம் ஒரு நாலஞ்சு சொல்லக்கூடிய ஒரு ஏழு பேர் மொத்தமே. ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேர்? ஏழு பேர். இப்போ இந்த ஏழு பேராக இருக்கும்போதே அவங்க சொல்லிட்டு இருந்தது என்ன? பாரசீகத்தையும் ரோமாபுரியையும் நாங்கள் வீழ்த்த போகிறோம். இந்த நிலையிலேயே வெறும் மூணு பேர் நாலு பேர் இருக்கும்போதே இதை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த கட்டத்தில் வரும்போது ரசூல்லாவுக்கு வந்து படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தான், வழி காமிச்சிட்டே வந்தான். முதல்ல ஜமாத் உருவாக்கு, இன்னும் எல்லாம் வெறும் ஏழு பேர் தான் இருக்காங்க, கவலைப்படாத, லட்சக்கணக்கான பேர் கொண்ட படையாச்சே பாரசீகம் ரோமாபுரி, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதெல்லாம் கவலைப்படாது, சொல்கிற வேலையை செய். அந்த ஏழு பேருக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கணுமோ ட்ரைனிங் கொடு. என்ன ட்ரைனிங்கு? வில்லு அம்பு இதெல்லாம் கிடையாது. நேர்மைனா எது, உண்மைனா எது, மனுஷனுக்கு தேவையான அடிப்படை பண்புகள் எது, இதை ரசூல்லா கற்றுக் கொடுத்து அவங்கள அப்படியே டெவலப் பண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. இது வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் அடிக்கும்போது ரசூல்லா ரசூல்லாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அந்த டைமில் அல்லாஹ் வழி காமிச்சான். ஊரை விட்டு விரட்டும் போது ரசூல்லாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த டைமில் அல்லாஹ் வழி காமிச்சான். மதீனாவுக்கு போயிட்டு என்ன பண்ணணும்னு தெரியல, அந்த டைமில் அல்லாஹ் வழி காமிச்சான். அதே மாதிரி பத்ரில் என்ன பண்ணணும்னு தெரியல, உஹதில் என்ன பண்ணணும்னு தெரியல, அகல் போரும் போது ரசூல்லாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, மக்கா வெற்றிக்கும் போது ஹுதேபியா உடன்படிக்கை கூட எல்லாமே ரசூல்லாவுக்கு படிப்படியாக வழிகாட்டப்பட்டுச்சு. அதனால தான் அல்லாவுடைய பேக்கப் இருக்க போய் தான் வெறும் பதினெட்டு வருஷத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு நிர்வாகத்தை சிங்கிள் மேனாக இருந்து கொண்டு ஒரு நிர்வாகத்தையே கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனை வந்து பண்ண முடிஞ்சது. இப்போது இதுக்கெல்லாம் பேர் எடுத்தோம்னா என்ன, டிப்ளமசி. இப்போ இன்றைக்கி பாஷையில் எடுத்தோம்னா என்ன டிப்ளமசி, இதுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் போய் படிச்சுட்டு வருவாங்க. அப்போ அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் அல்லாஹ் என்ன பண்ணான், ரசூல்லாவுக்கு எடுத்தான். அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் தான் எது, குரானு. புரியுதா? இப்போ இதில் இதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் லகான் படம் பார்த்தோம்னா தெரியும். லகான் படத்தில் என்ன பண்ணுவான் அமீர் கானு, அந்த சேலஞ்ச் பண்ணிடுவான் வெள்ளைக்காரனோட, நான் உன்னை வீழ்த்த போகிறேன் அப்படின்ட்டுருவான். ஆனால் என்ன எதில் வீழ்த்த போகிறான்? கிரிக்கெட்டில். இவனுக்கு கிரிக்கெட்டு தெரியுமா? இவனுக்கே தெரியாது. இவங்ககிட்ட பதினோரு பேர் பிளேயர் இருக்காங்களா? அவங்களும் கிடையாது. அப்போ ஒரு ரோட்டில் போய் ஒவ்வொருத்தனையாக பொறுக்கி போட்டு கோலி பிடிக்கிறவனை எடுத்து நீ விக்கெட் கீப்பரான்னு இல்லை, இந்த உண்டிவில்ல வச்சு காக்கா அடிக்கிறவனை வந்து நீ பவுலராக மாறு, இப்படி ஒவ்வொருத்தனையாக பண்ணி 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 செலக்ட் பண்ணி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவோம். இது மாதிரி ரசூல்லாவுக்கு வந்து அல்லாஹ் வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்கு கொடுத்துருந்தான். இதில் அந்த கைடன்ஸ் யார் பண்ணா அப்படின்னா அல்லாஹ் ரெடி பண்ணான். அல்லாஹ் வந்து படிப்படியாக அவங்கள வந்து வழி காமிச்சிட்டு வந்து அந்த வழிகாட்டுதல் தான் குர்ஆன். சரியா? அப்போ இதுதான் குர்ஆனுடைய ஒரு சுருக்கமான முன்னுரை.